Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் வெள்ளை குருமா ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மிளகு. ரொம்ப ரொம்ப குறைவான தீயில லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம், கப் அளவில் ஒரு கப் இருக்குது. இதோடவே காரத்துக்கு ஏற்ப ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய், பத்து பதினைந்து போல் முந்திரி பருப்பு சேர்த்து மிதமான தீயில வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் கசகசா. முந்திரி பருப்புக்கு பதிலாக பாதாம் கூட சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்க்குறதா இருந்தால் ஊற வச்சு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக்கணும்னு அவசியம் இல்லை. குறைவான தீயில மூடி வச்சு வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைக்கிறதால தண்ணி விட்டு வந்திருக்கு. கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள். முழு ஜீரகம் சேர்க்குறதா இருந்தால் தாளிக்கும் போதே சேர்த்துக்கோங்க. வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்தில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நிறம் மாறி போயிடும். அதனால் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இனி இதில் அரை கப் அளவு துருவின தேங்காய், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கும்போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இனி சட்டி சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் சோம்பு, பாதி பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதும் இருநூறு கிராம் அளவு காளான், நிறைய மண் இருக்கும், நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் வதக்கும் போதே வதக்கி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுக்கும்போது நல்ல ஒரு வாசனையாக நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப குறைவான தீயில மூடி வச்சு வேக வச்சிடலாம். மொட்டு காளான் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய் லேசாக கீறி சேர்த்துக்கோங்க. சின்ன பச்சை மிளகாய் இருக்கிறதால மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். சில வகை சிப்பி காளான் வேகிறதுக்கு நேரம் ஆகும். சிப்பி காளான் எடுக்கிறதா இருந்தால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, ஜார் அலசி தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஆரம்பத்திலேயே உப்பு சேர்த்துருக்கோம். லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு தேவைன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது.
லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான், நம்மளோட காளான் வெள்ளை குருமா கம கமன் வாசனையாக ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் காரம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக மல்லியிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். குறைவான மசாலா சேர்த்துருந்தாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் அப்படியே வெள்ளை நிறத்தில் இருக்குது. நம்ம சேனல் ஏற்கனவே முட்டை வெள்ளை குருமா வீடியோ இருக்குது. காளான் மசாலா, காளான் கிரேவி வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.